O H cinema நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து ஒரு புது தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். ஆல்ஃப்ரட் ஹிட்ச்காக் இயக்கி ஹாலிவுட்டில் மிகப்பெரிய பெயரையும் புகழையும் வாங்கிய ஒரு திரைப்படத்தை அடிப்படையாக வைத்து தமிழில் தயாரிக்கப்பட்ட ஒரு திரைப்படத்தில் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். இப்போ உடனே உங்களுக்கு தோணுமே, எந்த படம்? ஹிட்ச்காக் படத்தை தமிழில் எடுத்திருக்காங்களா? ஹிட்ச்காக்கே வந்து கிரைம் சப்ஜெக்ட் அப்படின்னாலே ஹிட்ச்காக் தான் உலகளவில் மன்னர் பட உலகில். அவருடைய படம் எந்த படம் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களே, அந்த படத்தினுடைய பேர் என்னன்னு சொல்லிடுறேன். வெற்றிகோ அப்படின்னு அந்த படத்தினுடைய பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவில் திரைக்கு வந்து உலகமெங்கும் திரையிடப்பட்டு கோடிக்கணக்கான ரசிகர்களுடைய உள்ளங்களில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திரைப்படம் வெற்றிகோ. அந்த திரைப்படத்தை நான் எத்தனையோ வருடங்களுக்கு முன்பே நான் பார்த்து விட்டேன். அந்த திரைப்படத்தினுடைய ரசிகன் நான். அந்த திரைப்படத்தை அடிப்படையாக வைத்து தமிழில் எடுத்தார்கள் அப்படின்றல, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த அப்படிப்பட்ட ஒரு முயற்சி தமிழில் நடந்தது. அந்த திரைப்படத்தினுடைய பேர் kalangarai vilakkam.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
M G R கதாநாயகனாக நடித்தார். சரோஜாதேவி கதாநாயகியாக நடித்தார். படத்தினுடைய இயக்குனர் எம்ஜிஆரை வைத்து பல அருமையான திரைப்படங்களை இயக்கியிருக்கக்கூடிய கே சங்கர். கே சங்கர் தான் குடியிருந்த கோயில் படத்தினுடைய டைரக்டர். எம்ஜிஆர் நடித்த அடிமை பெண் படத்தினுடைய இயக்குனர் அவர் தான். சிவாஜி நடித்த ஆலயமணி திரைப்படத்தினுடைய இயக்குனர் அவர் தான். சிவாஜி நடித்த ஆண்டவன் கட்டளை திரைப்படத்தினுடைய இயக்குனர் அவர் தான். சிவாஜி எம்ஜிஆர் ரெண்டு பேரும் வச்சு நிறைய அருமையான வெற்றி பெறக்கூடிய மிகச்சிறந்த திரைப்படங்களை இயக்கிய அருமையான இயக்குனர் கே சங்கர். அவர் தான் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர். kalangarai vilakkam அப்புறம் இப்போ லைட் ஹவுஸ் அப்படின்றோம்ல, அதான் kalangarai vilakkam. இது ஒரு மாறுபட்ட கதை அப்படின்றது எப்படின்னா, எம்ஜிஆர் வந்து இதில் வந்து ஒரு வக்கீலாக வருகிறார். ரவி அப்படின்றது அவருடைய கதாபாத்திரத்தினுடைய பேர். அவர் வந்து அவருடைய நண்பர் ஒருத்தர் வந்து மகாபலிபுரத்தில் இருக்கார். அந்த நண்பர் வந்து அவர் வந்து ஒரு டாக்டர். அந்த டாக்டராக இருக்கக்கூடிய தன் நண்பரை பார்ப்பதற்காக எம்ஜிஆர் வந்து போகிறாரு. போகிற வழியில் ஒரு இளம்பெண் தற்கொலை செய்யக்கூடிய முயற்சியில் இருக்கிறா. அந்த தற்கொலை செய்யக்கூடிய அந்த பொண்ணை வந்து எம்ஜிஆர் காப்பாற்றுறாரு. காப்பாற்றும் போது உன் பேர் என்ன அப்படின்ற மாதிரி அவளை கேட்டால் தன்னுடைய பேர் சிவகாமின்னு சொல்கிறான். ஏன் தற்கொலை பண்ணி சாக போகிற அப்படின்னா, என்னுடைய காதலர் வந்து எங்கே போனார்னே தெரியல, அவரும் நானும் காதலிச்சோம், என்னை விட்டு அவர் போயிட்டார், பிரிஞ்சு போயிட்டார், அந்த பிரிவு துயரத்தை என்னால் தாங்க முடியல, அதனால் நான் செத்து போயிடலாம்னு சொல்லி நினச்சேன் அப்படின்னு. உன் கணவர் பேர் என்ன, அந்த காதலன் பேர் என்ன? அவர் பேர் நரசிம்ம பல்லவன். என்னையா இது, இவ பேர் சிவகாமி நரசிம்ம பல்லவன். நரசிம்ம பல்லவன் ஒருத்தன் பேரா அப்படின்னு பார்த்தா என்ன மேட்டர்னா, சிவகாமியின் சபதத்தில் வரக்கூடிய கதாபாத்திரம் இது ரெண்டும். அதுதான் சிவகாமியின் சபதம், சிவகாமி நரசிம்ம பல்லவன். என்னது நாவலில் வர பேரை சொல்கிறா இவ அப்படின்னு வரும்போது பின்னாடி அந்த பொண்ணு எதுக்காக த தற்கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணா அப்படி இப்படின்னு பார்த்தா, இவருடைய ஃப்ரெண்டு அந்த மருத்துவர் இருக்கார்ல, மருத்துவர் வந்து அவர் வந்து மன மன ரீதியாக பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணுக்கு எம் எம்ஜிஆர் இருக்கார்ல, எம்ஜிஆர் வந்து வரக்கூடிய அந்த கதாபாத்திரத்தை அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய வி கோபாலகிருஷ்ணன் அவர் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காரு டாக்டர். இவ வந்து அங்கேருந்து வீட்டில் இருந்து எஸ்கேப் ஆகி இங்கே வந்தாச்சு. என்ன பிரச்சனை, she's a college student, history B A history படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அவள் நிறையா வரலாற்று நாவல்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு அவளாக நிறைய இந்த ஆராய்ச்சி, வரலாற்று ஹிஸ்டரி ஆராய்ச்சின்னு இருக்குல்ல, வரலாற்று வரலாறுகளை படித்து ஆராய்ச்சி செய்து அப்படின்னு இருக்கக்கூடிய பிஹெச்டி இதெல்லாம் பட்டம் வாங்குறதுக்காக ஆராய்ச்சி செய்கிறோம்ல, அப்படி ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த இளம் பெண் வந்து அப்படியே தன்னை சிவகாமி அப்படின்ற மாதிரி தன்னை கற்பனை பண்ணிக்கிட்டு, தன்னுடைய காதலன் நரசிம்ம பல்லவன் ஒருத்தன் அப்படின்ற மாதிரி கற்பனை பண்ணிட்டு மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இளம் பெண்ணுக்கு இப்போ வந்து சைக்கலாஜிக்கலி அஃபெக்டட் கேர்ள், அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதே எம்ஜிஆருடைய நண்பராக இருக்கக்கூடிய வி கோபாலகிருஷ்ணன். இதுதான் உண்மை. இப்போ இந்த பொண்ணு மேலே ரொம்ப பரிதாபப்பட்டு இந்த பொண்ணுக்கு வீட்டில் கொண்டு போய் சேர்த்துட்டு அவளுக்கு அப்படியே கொஞ்சம் தன்னால் எந்த அளவுக்கு உதவிகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு படிப்படியாக உதவிகள் செய்து அப்படின்னா, அந்த பொண்ணுடைய பேர் வந்து நீலா. அவள் வந்து ஒரு மிகப்பெரிய பணக்காரருடைய மக. அந்த பணக்காரருடைய மகளாக இருக்கக்கூடிய இவளுக்கு இவளுக்கு ஒரு சித்தப்பா இருக்கார். அந்த சித்தப்பா வந்து எம்என் நம்பியார், நாகராஜன் அப்படின்னு அந்த கதாபாத்திரம். அந்த நாகராஜனை பொறுத்தளவில் எப்படின்னா, எப்படியாவது நம்ம அண்ணனை கொன்னுட்டு இந்த பொண்ணையும் காலி பண்ணிவிட்டு இந்த சொத்துக்களை ஃபுல்லாக நம்ம ஆக்கிரமித்து ஆட்டையை போடணும் அப்படின்றது அந்த நாகராஜனாக வரக்கூடிய எம்என் நம்பியாருடைய மன ஆசை. அதுக்குரிய நேரத்தை அவன் எதிர்பார்த்துக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த படிப்படியாக அந்த பொண்ணுக்கு உதவி செய்ய வந்த எம்ஜிஆர் இருக்கார்ல, அந்த கதாபாத்திரம் ரவி கதாபாத்திரம், இவங்க ரெண்டு பேருக்கு இடையில காதல் வந்துடும். ரவிக்கும் நீலாவுக்கு இடையில காதல் வந்து இந்த காதலுக்கு பச்சை கொடி காமிச்சின்னு இருக்குல்ல, அந்த நீலாவனுடைய அப்பாவும் ஒத்துக்குருவார். ஒத்து கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாச்சு, இனி திருமணமும் செஞ்சுக்கிறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு தீர்மானம் அப்படின்ற மாதிரி எடுத்து இப்படியெல்லாம் இருந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து ஆக்சுவலாக ரெண்டு விஷயங்கள் நடந்துடும். ரெண்டு விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த பொண்ணு வந்து நீலா கதாபாத்திரம் will be killed, கொலை செய்யப்பட்டு அப்படின்றதாகி அவள் சூசைட் பண்ணி இறந்துட்டான்ற மாதிரி வெளியே ஒரு இமேஜை உண்டாக்கி அப்படின்ற மாதிரி ஆயிரும். அவள் இறந்துட்டான்றதை Ravi கதாபாத்திரத்தில் வரக்கூடிய எம்ஜிஆரால் தாங்க முடியாது. அவன் ஏன் இறந்தா, ஏன் சூசைட் பண்ணா, என்ன காரணம் அப்படி இப்படிங்கிற அந்த சூசைடாக இருக்காது, கொலையாக இருக்கலாம். அந்த கொலைனா அந்த கொலை யார் செய்தது, அதான் அந்த கலங்கரை விளக்கத்துலேருந்து கீழே தள்ளப்பட்டு அவள் வந்து சூசைட் பண்ணி கலங்கரை விளக்கத்துலேருந்து மேலே வந்து குதிச்சிட்டான்ற மாதிரி இதாகி அவள் குதிக்கிறதுக்கு காரணம் என்ன, அவள் ஏன் சூசைட் பண்ணணும், யாராவது பிடிச்சி தள்ளுனாங்களா, அவள் பிடிச்சி தள்ளுனதுன்னா யார், எதுக்காக கொலை செஞ்சாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா. இந்த இதை வந்து கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, அந்த ரவி கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எதேச்சையாக ஒரு இடத்துல வந்து ஒரு நடனம் ஆடக்கூடிய ஒரு பெண் பார்க்க, அந்த பெண்ணை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வரும், மல்லிகா அப்படின்னு. அவள் வந்து இந்த இறந்த நீலாவனுடைய ஃபேஸ் ரிசம்பிளன்ஸ், அதே முகம், அதே உடலமைப்பு, அதே ஃபேஸ், சிமிலர் ஃபேஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ who is this Mallika? அப்போ நீலான்றவ சாகலையா, உயிரோட தான் இருக்காளா அப்படின்ற மாதிரி அந்த நீலா கதாபாத்திரம் உயிரோடு இருக்கிறது மாதிரியே அப்படி வந்து பின்னாடி இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன. இப்போ இதில் என்னென்னா அந்த நீலாவுடைய அப்பாவும் வாஸ் கில்டு, இறக்கப்பட்டாச்சு. அப்போ இந்த படத்தினுடைய ஃபினிஷிங்கில் என்னென்னா நீலாவனுடைய தந்தை வாஸ் கில்டு, அவர் இறந்தாச்சு, நீலாவும் இறந்தாச்சு. அப்போ நீலா இறந்து தற்கொலை பண்ணி இறந்ததை தாங்க முடியாமல் அவங்க அப்பாவும் இறந்தாச்சு இப்படின்னு சொல்லி நாகராஜனாக வரக்கூடிய எம் என் நம்பியார் வெளியே சொல்லக்கூடிய கதை. ஆனால் அது உண்மை அல்ல. உண்மை என்ன? அவங்க அப்பாவை கொன்றது யார், நீலாவை கொன்றது யார்? நீலான்றவை இல்லை. அப்போ who is this Mallika? இப்போ இருக்கக்கூடிய மல்லிகா யார்? இதை இதை எப்படி எம்ஜிஆர் வந்து புலனாய்வு செய்து கண்டுபிடிச்சி எப்படி வந்து கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னா, அந்த வந்து அப்போ அந்த தந்தையை கொன்றது அந்த ப பணத்தை ஃபுல்லாக அடையணும், சொத்தை ஃபுல்லாக அடையணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அந்த நீலாவனுடைய தந்தையை கொன்றது நம்பியார் தான், நீலாவை கொன்றதும் நம்பியார் தான். ரெண்டுமே ரெண்டு பேருமே தீர்த்து கட்டினது நம்பியார் தான். இப்போ மல்லிகான்ற பொண்ணை வந்து நீலாவாக நடிக்க வைத்து அந்த க இதை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியதும் நம்பியார் தான். இதெல்லாம் கிளைமேக்ஸில் கண்டுபிடிச்சி வெளியே வந்து எப்படி இந்த உண்மைகளை, இந்த கொலைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியங்களை வெளி உலகத்திற்கு எப்படி எம்ஜிஆர் தெரிய வைக்கிறார் அப்படின்றத ஒன்று. இதில் வந்து இந்த மல்லிகா கதாபாத்திரம் அது ஒன்றும் தப்பு ஒன்றும் பண்ணலையில. அது காலப்போக்கில் வந்து பின்னாடி வந்து அந்த நீலாவை இழந்து கவலையிலும் வருத்தத்திலும் இருக்கக்கூடிய கோ ரவி கதாபாத்திரத்தில் வரக்கூடிய எம்ஜிஆர் இந்த மல்லிகா கதாபாத்திரத்து மூலமாக ஆறுதல் அடைந்து படத்தினுடைய உச்சக்கட்ட காட்சியில் அவர்கள் இருவரும் எப்படி வாழ்க்கையில் இணைகிறார்கள் அப்படின்றது இது கதை. இதுதான் kalangarai vilakkam. Kalangarai vilakkam இந்த கதையில் வந்து ஒரு காதல் கலந்த action movie with crime and suspense எல்லாமே. படம் வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம். இந்த வெற்றி பெற்றதற்கு பின்னால் இதற்கு வந்து பல காரணங்கள் அப்படின்றது ஒன்று, எம்ஜிஆர் எந்த அளவுக்கு இயல்பாக அருமையாக இளமை ததும்ப நடித்திருப்பார் அப்படின்றது நமக்கே தெரியும். சரோஜாதேவி எந்த அளவுக்கு எம்ஜிஆருக்கு ஈடு கொடுத்து எம்ஜிஆருக்கு சரியான ஜோடியாக, அதே மாதிரி இரட்டை வேடம் முடியாதுல்ல, ரெண்டு சரோஜாதேவி, ச நீலான்ற ஒரு சரோஜாதேவி, மல்லிகான்ற ஒரு சரோஜாதேவி. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நீலா, செகண்ட் ஹாஃபில் வந்து மல்லிகா. இரண்டு மாறுபட்ட கதாபாத்திரங்களில் எந்த அளவிற்கு சரிதாக தன்னுடைய திறமையை சரோஜாதேவி வெளிப்படுத்தி இருந்தார் அப்படின்னு. வில்லன் நடிப்பு அப்படின்போது எம் என் நம்பியார் வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வில்லன் நடிப்பில் ஆட்சி செய்யக்கூடிய மனிதர், மிக அருமையாக நம்பியார் நடித்திருந்தார். இதற்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்திருந்தது. அதில் வந்து அப்படியே இதை வந்து காற்று வாங்க போனேன்னு ஒரு கவிதை, காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அது அதை எம்ஜிஆர் பாருங்கள் இந்த அளவுக்கு என்ன எக்ஸ்ட்ரா. நீங்கள் அந்த பாட்டு இந்த அந்த படம் பார்த்து பார்த்துருப்பீங்களா என்னென்னு தெரியாது. இந்த பாடல் காட்சியில் காற்று வாங்க போனேன்னு ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அந்த பாடல் காட்சியை மட்டும் யூடியூப்பில் எங்கேயாவது இருந்துச்சுன்னா நீங்கள் பாருங்கள். அதை வந்து எம்ஜிஆர் வந்து எந்த அளவிற்கு அப்படியே இளமை ததும்ப சுறுசுறுப்பாக நடித்திருப்பார் அப்படின்னு பாருங்கள். அந்த இதிலெல்லாம் வந்து காலெல்லாம் மேலே கம்பிகளில் வந்து சுற்றி வச்சுட்டு கீழே தொங்கிக்கிட்டு அப்படின்னு, அது எம்ஜிஆரை தவிர வேறு யாருமே அந்த பாடி லாங்குவேஜ் வரவே வராது. அந்த அளவுக்கு அருமையாக எம்ஜிஆர் நடித்திருப்பார். இது பிறகு இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து குறிப்பிட்டு கூறக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய சங்கே முழங்கு சங்கே முழங்கு சங்கே முழங்கு அப்படின்னு இருக்குல்ல, அந்த பாட்டை வந்து இந்த படத்தில் இடம்பெற வைத்திருக்கிறார்கள், பொருத்தமான இடத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த படத்தில் வந்து இடம்பெற்ற அனைத்து பாடல்களையுமே வந்து வெற்றி பெற்ற பாடல்கள் அப்படின்னு தான் சொல்லணும். டோட்டலாகவே இந்த படம் வந்து அந்த காலகட்டத்தில், திரைக்கு வந்த காலகட்டத்தில் அனைவராலும் விரும்பி ரசித்து பார்க்கப்பட்டது. அதனால் இந்த திரைப்படம் வெற்றி பெற்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.